பிரைஸ் the Lord. கர்த்தர் பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாள்ல வேதத்துல வசனம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்குது? எதுக்கெல்லாம் நீங்க இடம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த தெரிஞ்சுக்கொள்ளுங்க. எதுக்கெல்லாம் இடம் கொடுக்க தெரிஞ்சு கொண்டீங்கன்னா அது இடம் கொடுக்காம இருப்பீங்க. இந்த நாள்ல பாருங்க, வீண் பேச்சு இடம் கொடுக்காதீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏனென்றால் பாருங்க, பிரசங்கில சொல்லப்பட்டிருக்குது, ஆண்டவர் வானத்தில் இருக்கிறார், நீ பூமியில் இருக்கிறாய், உன் வார்த்தை சுருக்கமா இருக்கு சொல்லப்பட்டிருக்கு. தேவையில்லா வீண் பேச்சுக்கு இடம் கொடுக்காதீங்க. இந்த வசனம் தெரிந்து கொண்டீங்க, அப்படி நடந்து கொள்ளுங்க. அது மாத்திரமில்ல, பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள்ல பிசாசுக்கு எதிர்த்து தான் நிக்கிற முடிய இடம் கொடுக்க கூடாது அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? கோபம், எரிச்சல், மாம்சமா செயல்படுற எல்லா சிந்தனைகளும் அது பிசாசுக்கு இடம் கொடுக்கறது. அதனால மாம்சத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. அது பிசாசினுடைய வேலை. அவன் இடம் கொடுத்தீங்கன்னாக்கா அது ஆண்டவர் பிரியமில்லாத காரியம். பிசாசுக்கு இடம் கொடுக்காத சொல்லப்பட்டிருக்கு. அது நடந்து கொள்ளுங்க. அது மாத்திரமில்ல, இயேசு நாமம் தூஷிக்கப்பட இடம் கொடுக்காதீங்க சொல்லப்பட்டிருக்கு. உங்களால் இயேசு நாமம் தூஷிக்கப்படக்கூடாது. நீ இயேசு பிள்ளையா இருக்க, நீங்க உங்க சாட்சிகளா வாழணும். உங்க நற்கிரியைகளை, உங்க குணங்கள்ல நீங்க சாட்சிகளா வாழ்ந்தாதான் இயேசு ஒரு நாமம் உங்கள் தூஷிக்கப்படாம இருக்கும். இயேசு நாமம் உங்கள் தூஷிக்கப்படாம பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஆண்டவர் சொல்றாரு, உங்க நன்மை என்ன பண்ணக்கூடாது, தூஷிக்கப்படக்கூடாதுங்களா. உங்க நன்மை தூஷிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. உங்க வசனம், தேவ வசனம் உங்களை என்ன பண்ணக்கூடாதான், தூஷிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, மாம்சத்தை என்ன பண்ணக்கூடாதுங்களா, பாவத்துக்கு இடம் கொடுக்காதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாம்சம் ஆண்டவரால் பெற்ற இந்த சரீரம், இந்த சரீரம் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்குரிய சரீரம் இல்லை, தேவனால் பெற்றும் தேவனால் வாசம் செய்கிற பரிசுத்த ஆவியின் ஆலயமா இருக்குது. இது உங்களுடைய அல்ல. இந்த சரீரம் ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய அல்லன்னு சொல்றாரு. அந்த மாதிரி ஆண்டவருக்குரிய சரீரத்துக்கு பாவத்துக்கு இடம் கொடுக்க சொல்லப்பட்டிருக்கு. அதனால பாவத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. அது மாத்திரமில்ல, ஒருவனும் உங்களை அசட்டை பண்ண இடம் கொடுக்க சொல்லப்பட்டிருக்கு. ஒருவனும் உங்களை அசட்டை பண்ண இடம் கொடுக்காதீங்க. நான் கேட்ட சத்தியத்தின்படி வீண் பேச்சுக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்களுக்கு அசட்டை பண்ண இடம் கொடுக்காதீங்க. இயேசு நாம தூஷிக்கப்பட இடம் கொடுக்காதீங்க. நன்மை உங்களால தூஷிக்கப்பட இடம் கொடுக்காதீங்க. மாம்சத்தை பாவத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. கேட்ட சத்தியம் நடந்து கொள்ளுங்க, ஆசை பெற்றுக்கொள்ளுங்க. Praise God bless you.